செந்தில் பாலாஜி பிணையை ரத்து செய்யக்கோரும் வழக்கு தொடர்பாக தமிழக அரசு பதிலளிக்கவில்லை என உச்சநீதிமன்றம் அதிருப்தி. ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்ட முன்வரைவை முப்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் அடங்கிய நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பியது நடுவண் அரசு. அம்பேத்கர் குறித்த அமித்ஷாவின் பேச்சுக்கு கண்டனம். மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லாவின் தேநீர் விருந்தை எதிர்க்கட்சியினர் புறக்கணிப்பு. திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு படு பாதாளத்திற்கு சென்றதற்கான சாட்சிதான் நெல்லை படுகொலை. எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. சத்துணவு திட்டத்தில் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு சமையலர் காலி பணியிடங்களை தொகுப்பூதிய முறையில் நிரப்ப தமிழக அரசு ஆணை. வங்கக்கடலில் நாளை மறுநாள் உருவாகிறது காற்றழுத்த தாழ்வு மண்டலம். தமிழகத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக தகவல். ராஜஸ்தானில் பெட்ரோல் நிலையம் அருகே சரக்குந்துகள் தீப்பிடித்த விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை ஒன்பதாக அதிகரிப்பு. உடல்நலக்குறைவால் காலமானார் ஹரியானா மாநில முன்னாள் முதலமைச்சர் ஓம் பிரகாஷ் சௌதாலா. தலைவர்கள் இரங்கல். காஞ்சிபுரம் சிப்காட் தொழிற்பேட்டையில் ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நடும் திட்டத்தை தொடங்கி வைத்தார் அமைச்சர் டி ஆர் பி ராஜா. நூற்று பத்தொன்பது அடியை தாண்டியது மேட்டூர் அணை நீர்மட்டம். நடப்பாண்டில் மூன்றாவது முறையாக முழு கொள்ளளவை எட்ட வாய்ப்பு.